நண்டு ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நண்டு ஃப்ரை செய்ய நண்டை நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டை இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு அரை லெமன்,
சோம்பு, சீரகம், மிளகாய் இடித்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ஒரு பிஞ்ச் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போது அரைச்சி வச்ச சீரகம், சோம்பு, மிளகு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கறி மசால் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இடித்து வச்ச நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்து மசாலாவோட ஒரு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாவோட நண்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நண்டு வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு நண்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நண்டு ஒரு பாதி அளவு குக் ஆனதும் அரை எலுமிச்சை பழத்தை புளிஞ்சு விட்டுக்கலாம். இந்த எலுமிச்சை பழம் சேர்க்கறதுனால நண்டோட ரா ஸ்மெல் வராது. மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நண்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். நண்டு ஃப்ரை ரெடி.